மக்களே, இப்போ என்னன்னா குட்டிச்சாத்தான்ட்டு தப்பிக்க குட்டிச்சாத்தானை தூக்கிட்டே போகிறேன். இல்லை என்ன குட்டிச்சாத்தான் எங்கே போச்சு? காணாமல் போயிட்டு திடீர்னு கதவை திறந்த உடனே இடமே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. டிவி இங்கே வந்திருக்கு. என்ன கிளாக்லாம் இருக்குது. பேய் படம் பங்களா மாதிரி இருக்குது திடீர்னு இடமே. சரி, டிவியில் என்ன ஓடுது? ஏழு ஏழு என்னாச்சு திடீர்னு என்னாச்சுங்க? பழையபடி வந்த இடத்துக்கே வந்த மாதிரி இருக்குது. ஆமாங்க, வந்த இடத்துக்கு வந்துட்டேன். இல்லை என்ன நடக்குது? குட்டிச்சாத்தான் இந்த இருக்குது. வாழை என்னல பண்ணுற இங்கேருந்து? ஏய் ஏய் மறுபடியும் என்னாச்சு? குட்டிச்சாத்தான் காணாமல் போயிட்டு. இல்லை என்னல முதல்ல இதாகுதுங்க. எனக்கு இப்போ புரிஞ்சிட்டு, அந்த டிவியை நம்ம பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கேன். அந்த ஒளியை நம்ம பார்த்துட்டோன்னா பழையபடி ஃபஸ்ட்லேருந்தே வரும்னு நினைக்கேன். இப்போ நான் பார்த்தா தானே, ஏ ஆத்தி எத்தனை டிவி, ஐயையோ இப்படிலாம் வச்சா நான் எப்படி தான் தப்பிப்பேன்? ஐயையோ எப்படி போகன்னு தெரியலையே, திரும்பி திரும்பி போக வேண்டியதாக இருக்கே. ஐயையோ எவ்வளோ டிவி. என்னல குட்டிச்சாத்தான் சத்தம்லாம் போடுற. ஐயோலே ஐயையோ எங்கே போவ எங்கே போவ எங்கே போவ? ஆ இதான் ஓப்பன் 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 ஓடு. இல்லை இன்னும் டிவி வச்சுருக்கீங்களால? ஐயோ ஒத்த டிவி விற்கிற விலையில இங்கே டிவியாக குவிச்சு வச்சுருக்கியானோ. மக்களே டிவி வேணும்னா நம்ம குட்டி சாத்தான்ட்ட கேட்டு வாங்கிக்கோங்க. இங்கே பாருங்க, கண்ணு முன்னாடி போகிறான் பையன் முடுத்திட்டு. ஐயா தொட்டில் இருக்குது. ஏல குட்டி சாத்தான் என்ன பண்ணுற? உன் மண்டையில் எப்படி வந்து ஏழு ஏழு போல சூ. இவனை பாசமாக தூக்கலான்னு பார்த்தா இவனை தூக்குனாலும் நம்மள பழையபடி மொதல் இருந்து வர வச்சிருவான் போல. இவன்ட்டு இருந்து ஃபஸ்ட்டு தப்பிக்கணும். கதவை தர ஓடு ஓடு ஓடு. இல்லை இங்கே நீ தானா? எப்போ பழையபடி ஆயிட்டான் பார்த்து காணாமல் போயிட்டான். எல்லாம் எடுத்தவன் இவன் என்னலே இது எங்கேருந்து இந்த சேரை தூக்கிட்டு வந்திருக்கான்? சுடுகாட்டிலேருந்து தூக்கிட்டு வந்த மாதிரி இருக்குது. யம தர்மர்கிட்டருந்து தூக்கிட்டு வந்திருப்பான் போல். என்ன இடமே சரிஞ்சிருக்கு. இதான் தப்பிக்கிறதுக்கு வழி போல். நம்ம முயல் ஓடுது பாருங்க. நம்மளை மிஞ்சி முயல் மட்டும்தான் எப்போவுமே ஓடும். இங்கே பாருங்க, இடம் அப்படியே சரிஞ்சிட்டே போகுது. என்னாலையும் போக முடியல. நானும் எப்படியா போயிடலான்னு பார்க்க முடியலை. ஐயோ எக்ஸிட் வழி அதுதான். அங்கே பாருங்க, போக முடியலங்க. மக்களை இனிமேல் ரொம்ப சரிச்சிட்டு பாருங்க. நான் கீழே ஒட்டி வந்துட்டேன். ஐயையோ என்ன செய்யன்னு தெரியலையே, நவுலையே முடியலை இப்போ என்னால். அப்படியே மேலோடி போவோம். ஏழை குட்டிச்சாத்தான் குயிமோனே என்னல பண்ணுற? நீ கீழே தள்ளி விட்டுட்டே. ஏழை கடுப்பாக்கிட்டாலே. இனி ஃபஸ்ட்டில் இருந்தாலும் வரணும். இப்போ இது எங்களை கொண்டு விட்டுருக்கே.
ப்ரோ எனக்கு தெரியாம வருது ப்ரோ இப்போ.